ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல ஒரு அழுத்தம் வருது. அது நான் அங்கே கவனிக்கல, மூச்சை மட்டும் தான் கவனிக்கிறேன். ஆனால் கீழே இருந்து அந்த மூலாதாரத்தை தெரியாது எனக்கு. அது அது எப்படி அந்த ஃபீலை வந்து இதே இருக்கு அந்த ஃபீல். அது.
இல்லை, அடி அடிப்படையாக நிறைய பேர் என்னென்னா கீழேருந்து மேலே வரணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா கீழேருந்து ஏதோ கவனம் வைக்கணும், இப்போ மேலே மூக்கில் தானே கவனம் வைக்கிறோம், எப்படி கீழேருந்து வரணுங்கிறத நினைக்கலாம். அப்படி இல்லை. இந்த சுவாசங்கிறது என்னென்னா, இந்த சுவாசம் கவனத்தை வச்சுட்டாவே அது மையமாக பிரதானமாக வேலை செய்கிற இடம் என்னென்னா தலைப்பகுதி, நெத்தி பகுதி, இந்த இதய பகுதி எல்லாம் வேலை செய்யும். அதோடைய அந்த இடம் இடம் முக்கியமான இடம். இந்த மாதிரி இடத்த சித்தர்கள் என்னன்னா தொடக்கூடாதுங்கிறாங்க. ஏன்னா இது ரொம்ப பெரிய இடம். அது ஆரம்ப ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அந்த இடத்த தொடக்கூடாது. ஸ்டார்டிங் வந்து கீழே இருந்து வந்துட்டா ஒரு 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 மனிதன் வந்து ஹாப்பியான சே அந்த ஜேர்னியை பண்ணலாம் அப்படிங்கிறது தான் செயல் இது. இப்போ இங்கே நீங்கள் தொடங்கிட்டீங்கன்னா அது உங்களை வேற ஒரு இடத்துக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடும், வேற ஒரு செயலுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடும். அப்போ கீ ஒரு மனிதன் சுவாசத்தை கவனிக்கும் போது அந்த சுவாசம் என்ன பண்ணுதுன்னா தலைக்கு உச்சியில் போயிட்டு திருப்பி கீழே இறங்கி இடுப்புக்கிட்ட வரும். எடுப்பு இடுப்புக்கிட்ட எப்படி வரும்னா இந்த இதுதான் டோட்டலாக அந்த பெடரியில் இருக்க பின்னாடி இருக்கிற நரம்பு, அந்த சொல்கிறோம்ல அந்த முதுகுத்தண்டு, அது வழியாக கீழே வந்து அந்த ஆசன வாயு வரைக்கும் அந்த சுவாசம் போகும். அது போயிட்டு திருப்பி ரிட்டன் மேலே வரும். இப்படி கீழேயும் மேலேயும் அந்த கவனிக்க கவனிக்க அது போக தொடங்கும். இப்போ இன்னைக்கு நீங்கள் தியானம் பண்ணும்போது அந்த சேஞ்சை தானாக உணர்வீங்க. அதை நான் வந்து உங்களுக்கு அது சொல்லும்போது அது இயல்பாக அது ஒரு செயல் நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஆனால் நான் ஏன் சில கலைகளை கொடுக்காம மக்கள்கிட்ட வச்சுருக்கேன் அப்படின்னா, அவங்க உடல் தயாரானதுக்கப்புறம் தான் சில கலைகள் கொடுக்கப்படணும். கலைகளில் பல விதமாக இருக்குது, பல விதங்களில் இருக்குது. இப்போ தீவிரமாக ஒருத்தர் வந்திருக்காருன்னா அவரை நான் இந்த மாதிரி பேட்டர்னில் தயார் பண்ண மாட்டேன். புரியுதுங்களா? ஒரு விவேகானந்தன் மாதிரி ஒருத்தர் வந்து வேலை செய்ய போகிறார் இந்த உலகத்துக்குன்னா அவருக்கு இந்த மாதிரி உட்காந்து நீ சுவாசத்தையே கவனிச்சிட்டு எல்லாம் கொடுக்க மாட்டேன். அவரை வேற வடிவத்தில் தான் தயார் பண்ணுவேன். புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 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 வடிவம் இருக்குது. இப்போ இப்போ மெயின் மையம் வந்து என்னென்னா உடல் ஃபார்ம் பண்ணுறது, உடலை வந்து தயாராக வச்சுக்கிறது. நாமளுடைய இயல்பு வாழ்க்கை கெட்டு போயிடக்கூடாது, கமிட்மெண்ட்டும் மிஸ் ஆகிடக்கூடாது, அதே மாதிரி உடல்லையும் துன்பம் வந்துடக்கூடாது. இந்த தியானத்துக்குள்ளே வீட்டு வாழ்க்கை பாதிச்சிடக்கூடாது, நம்ம பொழப்பு பாதிச்சிடக்கூடாது, நம்ம உடம்பு பாதிச்சிடக்கூடாது, தவறான பாதைக்கு இந்த தியானம் உங்களை அழைச்சிட்டு போயிடக்கூடாது. இந்த நாலு செயலை சரி செஞ்சு உடலையும் சரி செய்யணும் அஞ்சாவது. அப்படி போய் ஒரு இடத்துல வரும்போது ஒருத்தர் வளர்ச்சி அடைகிறாருன்னா அவருக்கு வேற வடிவத்துக்குள்ளே நம்ம தயார் பண்ணுவோம். நீங்கள் வளர்ச்சி அடையிறது எனக்கு தானாக தெரியும்.
அதுக்கான தானாக செயல் தெரியும். ஒருத்தரை தொடும்போது தொடும்போது அந்த ஆன்மா என்ன வளர்ச்சியில் இருக்குங்கிறது நாடிகள் மூலியமாக நமக்கு தெரிஞ்சிடும், சுவாசம் மூலியமாக தெரிஞ்சிடும். நீங்கள் சொல்லி தெரிய வேண்டாம். உங்களுடைய அவுட்புட் என்ன, நீங்கள் என்னவா இருக்கிறீங்க, நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். அப்போ இதை பற்றி ஏன் விவாதிக்கிறது இல்லை அப்படின்னா, இது இன்னும் காலம் இருக்குது, இன்னும் டைம் இருக்குது. இப்போ விவேகானந்தருக்கும் ராமகிருஷ்ணருக்கும் கலந்துரையாடல் எப்படி இருந்துச்சுன்னா, அந்த மாதிரி ஒரு ஒரு சுச்சுவேஷன் எனக்கெல்லாம் நடக்கப்படலை, அந்த மாதிரி ஒரு மாணவரை நான் பார்க்கல, சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் நடக்கப்படலை. அங்கே என்ன இருந்துச்சுன்னா, அவர் பெரிய பெரிய கொஸ்டினாக கேட்டார். பெரிய கேள்வி என்ன கேட்டார்னா, என்னை சமாதி நிலைக்கு கொண்டு போங்க. சமாதி நிலை அப்படின்னா என்னன்னா, தன்னையே மறந்து ஒரு நாலு நாள் நான் வந்து ச தியானத்திலே இருக்கணும் அப்படின்னா, அதுக்கு அவர் குரு என்ன பதில் சொன்னார்னா, இது ஒரு அல்ப சந்தோஷம், இது ஒரு ரெகுலர் மனிதன் கேட்குற கேள்வியை நீ கேட்டிருக்கங்கிறது தான் எனக்கு ஆச்சரியமா இருக்குது. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, இதெல்லாம் ஒரு நாள் காலியே உனக்கு கொடுப்பா, நீ இயல்பா இரு, நீ பேசிக்காக ஒன்று ஒன்று இருக்குல்ல அது தயாராகு, நான் உனக்கு இயல்பாக அதை நான் வந்து செய்யறதுக்கு கற்றுத்தர்றதுக்கு தயாராகிறேன் அப்படிங்கிறது தான் அதோடைய வெளிப்பாடு. அதையும் தாண்டி ஒரு நாள் சமாதியை கொடுத்துட்டாரு. இப்போ அப்படியே உள்ள தன்னையே மறந்து போயிட்டார் அவர். இருந்துட்டு அந்த அந்த பெரிய சுகத்தை அனுபவிச்சுட்டு வெளியில் வந்தார். அப்போ அந்த குரு என்னார்னா, சமாதிக்கு போனவனா, சமாதிங்கிறது என்னன்னா, நீங்கள் ஒரு சுவாசத்தை கொண்டு போய் ஒரு இடத்துல ஒடுக்கிறது, நீங்கள் அங்கே இறந்த மாதிரி ஆயிடுவீங்க. அப்போ அந்த மாதிரி உள்ள சுவாசம் ஓடும், வெளியில் சுவாசம் ஓடாது. அந்த மாதிரி நேரத்தில் ஒரு பெரிய குருவாக இருக்கிறவர் உங்களை பாதுகாக்கணும். வெளியில் வேற யாராவது உங்களை தடுத்துட்டாங்கன்னா திருப்பி அதே மாதிரி உங்கள் லைஃப் லாங்கில் அந்த சமாதி நிலையை உங்களால் அடைய முடியாது. ஒரு முறை ஒன்ஸு ஒருத்தருடைய லைஃப்பில் இந்த மாதிரி தடுக்கப்பட்டுச்சுன்னா, அந்த மாதிரி நிறைய யோகிகளோட லைஃப் இருக்குது, நீங்கள் படித்து பார்க்கலாம், ஆன்லைன்லேயும் இருக்குது. நிறைய பேர் ஜல சமாதியில் பதினேழு நாள் இருந்தவங்கள எழுப்பியிருப்பாங்க. நிறைய பேர் கீழே சமாதியில் தரையில் குழி வெட்டி பலவை போட்டு இருக்கும்போது அவர் இறந்து போயிட்டார், அவர் தவறாக அவரை வந்து அவரை அடக்கம் பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி கலைக்கப்பட்டதாக இருக்குது. வள்ளலாருக்கே உள்ளே போனவர் காணா அப்படின்னு கம்ப்ளைண்ட் ஆகி தான் அரசாங்கத்துலேருந்து வந்து அந்த கதவை ஓப்பன் பண்ணி செக் பண்ணியிருக்காங்க. புரியுதுங்களா? அப்போ அவங்களால அதை யூகிக்க முடியாது. கூட இருக்கிறவங்களாம் சாமி மறைஞ்சிட்டாரு, அது எப்படி இருக்குங்கிறத இந்த நிமிஷம் வரைக்கும் யாராலையும் அதை கரெக்டான ஸ்டேட்மெண்ட் கொடுக்க முடியல. ஏன் கொடுக்க முடியலன்னா, அதோட செயலுக்குள்ளே போனால் தான் அது தெரியும். அப்போ சமாதி ஸ்டேஜுங்கிறது எல்லாராலையும் தொட முடியாது. அப்போ ஒரு குரு லைவ்ல இருக்கிறனால அது பண்ணார். அதே மாதிரி தான் தியானத்துக்குள்ளே உங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு கலையாக ஒரு ஒரு வடிவத்தை கொடுக்க முடியும். அப்போ நம்ம இன்றைக்கி ஒரு ஒரு கலையை உங்கள்கிட்ட கொடுப்போம். அந்த கலையை எல்லா நாளும் நீங்கள் பயன்படுத்துங்கன்னு சொல்ல மாட்டோம். சுவாசத்தை மட்டும் ஏன் கவனிங்கிறான், இது நிரந்தரமானது.
ஏன்னா நீங்கள் இயல்பாக வளரணும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் ஒரு ஆர்டிஃபிஷியலாக வளரக்கூடாது, ஒரு செயற்கையாக உருவாகக்கூடாது. செயற்கையாக உருவானீங்கன்னா உங்கள் உடல் சைடு எஃபெக்ட் வரும், பாதிப்பு வரும். நீங்கள் வேறு மாதிரி அக்ரோசியாக மாறினீங்கன்னா தியானமும் தியானத்துக்கிட்டையும் நீங்கள் ஒரு நெருக்கத்தை காட்ட முடியாது, வீட்லேயும் நெருக்கத்தை காட்ட முடியாது. ரெண்டும் இல்லாத செயலாக மாறிடுவீங்க. நிறைய பேரை நான் அந்த மாதிரிலாம் பார்த்துருக்கேன். தீவிரமான இந்த தியான பயிற்சியை பண்ணி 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 அவங்க ஒரு இடத்துக்குள்ள அந்த முழுமை பெற்றுட்ட மாதிரி ஒரு உணர்வுகள் அவங்களுக்கு இருக்கும். ஆனால் முழுமை பெற முடியாது. அப்போ குடும்பத்துக்கிட்டையும் அவங்க தொடர்பற்று நிற்பாங்க, தியானத்துக்கிட்டையும் தொடர்பற்று நிற்பாங்க. ஆனால் ஒரு உயர்ந்த இடத்தை நோக்கி போகிறதாக நினைப்பாங்க. அது அந்த பாதை வந்து ஒரு இடத்துல கட்டாயிரும். அப்போ தான் அது வந்து இயல்பாக அதை கரெக்டாக வளரப்படணுங்கிறது. அது அது தானாக அது வளரணும். அது மெல்லமாக அப்படி வளர தொடங்கும். போயிட்டு திருப்பி வந்துடும். அதுக்கு அது கீழே இருந்து அது வேலையை தொடங்கும். இப்போ நீங்கள் நான் கீழே இருந்து வரணுங்கிறது அது அது முறையை சொல்கிறேன். அதனால் நீங்கள் கீழே போய் இருந்து வேலை செய்யுங்கன்னு சொல்லலையே, அந்த வேலையை நாங்கள் பார்க்குறோம். உங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல உதவுறதுக்கு தானே நாம் வந்து சொல்கிறோம். அப்போ ஒரு ஸ்டேஜில் நீங்கள் வளர்றீங்கன்னா கீழே எந்த இடத்துல நீங்கள் வேலை செய்யணுங்கிறத நாங்களே சொல்லிடுவோம். நீ இந்தந்த இடத்துல வேலை செய்ய. அப்போ பிரித்து கூட வேலை செய்ய சொல்லுவோம். இந்தந்த நரம்பு செயலில் வேலை செய்ய, இந்தந்த பகுதியில் வேலை செய்ய, லெஃப்ட் ரைட்டாக கூட வேலை செய்ய வைக்க முடியும் என்னால். லெஃப்ட் ரைட்டாக பிரித்து சுவாசம் ரெண்டு சுவாசத்துக்குள்ளேயும் பிரித்து கூட வேலை செய்ய வைக்க முடியும். அதெல்லாம் எப்போ கொடுக்கணும்னு ஒரு ஸ்டேஜ் இருக்குது. எல்லாம் ஒரு ஒரு முழுமையாக ஒரு கலையில் கலைகளில் பல விதம் இருக்குது. அது எல்லாத்தையும் அது முழுமை பெற்றாதான் நம்ம வந்து அதை பற்றி பேச முடியும். அதை எடுத்துகிட்டு வந்து நமக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குதுன்னா, திருமூலர் எல்லா செயலுக்குள்ளேயும் அதை பார்த்து ஒரு செயல் வடிவத்தில் எதை எப்போ கொடுக்கணுமோ அப்போ தான் கொடுக்கணும். ஒரு ஹெவியான சீட்டை நீங்கள் என்ன பெருமையாக நினைக்கணும், ஒரு ஆற்றல் வந்துடணும், ஒரு சக்தியை பார்த்தரணும், ஒரு ஒளியை பார்த்தணுங்கிறதுக்காக உங்களை தீவிரப்படுத்தினோம்னா அது நீங்கள் பலவீனமாவீங்க. அது இருக்கக்கூடாதுங்கிறதான் இதோடைய உண்மையான செயல். அது வேணும்.
இன்னொரு கொஸ்டின் இருக்கு.
ஆ
சில நேரம் பண்ணும்போது ஐயா மூச்சு வந்து ப்ரீத்திங்கே இருக்க மாட்டேங்குது. அதாவது ஹீட் மட்டும் தான் வருது, அந்த காற்று வந்து பட மாட்டேங்குது. அது நல்லா ஃபீல் ஆகுது. இது தப்பா ரைட்டா எனக்கு தெரியல. எனக்கு ஆக்சுவலாக நான் மூச்சை கவனித்து தான் நான் பண்ணுறேன். ஆனால் பண்ணி கொஞ்சம் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ப்ரீத்திங் கட் ஆகிடுது, வெறும் அந்த ஹீட் மட்டும் தான் வருது.
இல்லை இல்லை சுவாசத்தில் சமயத்தில் சுவாசமே ட்ராப் ஆகும். எல்லா நேரத்துக்குள்ளேயும் சுவாசம் வந்து ஒரே தன்மையில் இயங்காது. அதனால அதெல்லாம் இயல்பாக இருக்கக்கூடிய செயல்தான். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் போய் ரிஸ்க் எடுக்க வேண்டியதில்லை. வெளியிலே வந்துடலாம், தியானத்தை விட்டே எழுந்துடலாம். எழுந்துட்டு ஒரு ஒரு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி தியானத்தில் உட்காரலாம். இப்போ தியானம் என்பது என்னென்னா, உங்கள் பையனோட உங்கள் குழந்தையோட விளையாடும் போது ஒரு ஆனந்தம் இருக்குல்ல, அந்த ஆனந்தம் மாதிரி தான் தியானம். அதை வந்து ஒரு வலுக்கட்டாயப்படுத்திடக்கூடாது, ஒரு நிர்பந்தம் பண்ணிடக்கூடாது.
ஒரு இடத்துல தியானம் என்னன்னா உங்களை மறக்கடிச்சுட்டு அது உள்ளே போயிடும். அது இயல்பாக அது நடக்கணும். அது நம்ம வந்து ஒரு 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 காணொளி கேட்டுட்டு, ஒரு ஒரு ஆடியோ கேட்டுட்டு, ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு வேகமாக உட்காந்து நம்ம ஒரு வேலை செய்யணுங்கிறதுக்காக செய்யக்கூடாது. அது அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகணும். அது
தப்பா ரைட்டான்னு தெரியல, டவுட் இருந்துச்சு.
இல்லை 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 அது இயல்பாக சொல்கிறேன். எல்லா பேருக்குமே இது நிகழதான் ஆகும். இதை கடந்து தான் வர முடியும். நம்மளும் இதை கடந்து தான் வர முடியும்.
ஃபோக்கஸ் ஃபுல்லாக நான் மூச்சை கவனிக்கணும் தான் இறங்குறோம். இறங்கும் போது இதெல்லாம் ஆகுறதுனால இதெல்லாம் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் ஒன்று வருது. இதெல்லாம் சொல்லாமல் நமக்கு வருது. சரி அதான் கிளாரிஃபை பண்ணலாம்.
இப்போ நம்ம மற்ற மற்றவங்களுக்கும் நம்ம ஏன் இந்த வாசியெல்லாம் கொடுக்கல அப்படின்னா அதில் நிறைய ப்ராப்ளங்கள் இருக்குது. அதில் நிறைய இப்போ வாசி கலையெல்லாம் எப்போ கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வீட்டுக்கே போகக்கூடாது, நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கணும். அப்போ தான் அந்த வாசி கலையை தோற்றி வைக்க முடியும். புரியுதுங்களா? அப்போ தான் அந்த வாசி கலையை கொடுத்தா அது ஏன்னா கண்காணிப்பில் இருக்கணும் அது. அப்போ தான் அது வந்து பிழை ஏற்படாமல் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என்ன பண்ணுன்னா இயற்கையாக வாசி ஓட ஆரம்பிச்சிடும். அப்புறம் நீ போடான்னு சொல்லி நம்ம அமுச்சு விடலாம். நீ போ, உனக்கான ஒரு இடத்த தேர்வு பண்ணிக்க, இப்போ உனக்கான இடம் உனக்கே அமையும், போய் என்ன பண்ணணும், நீ எதுவும் சாமியார் வேலையெல்லாம் பண்ணாத, போய் உன் பயிற்சியை செய். ஒரு குகையோ மலையோ எத்தனையோ பேரை குருநாதர்கள் ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சிருப்பாங்க, தெற்க போடா வடக்க போடான்னு. எல்லா பேரும் ஒவ்வொரு குகையை தேர்ந்தெடுத்து தியானம் பண்ணாங்க. ஏன்னா அங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னா அந்த வாசியை அப்படி உக்காந்தா தானாக மேலே போயிட்டு கீழே வர்ற மாதிரி ஒரு இயல்பை குருநாதர் கொடுத்து கொடுத்துருப்பார், சித்தி பண்ணி கொடுத்துருப்பார். நீங்கள் உக்காந்துட்டீங்கன்னா மட்டும் போதும், அது அங்கே சுவாசம் அழகாக கீழே போயிட்டு மேலே வரும். ஒரு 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 மூணு நாலு நிமிஷத்துக்குள்ள ஒருத்தன் அப்படியே தன்னை மறந்து உள்ளே போயிடுவான். அப்புறம் அவன் பல நாள் வந்து அந்த குகையில் உட்காந்து போராடி ஒரு அனுபவத்தை பெற்றுட்டு அப்போ அவன் பேரானந்தமாக வெளியில் வந்து என்னன்னா அவன் என்ன ஃபீல் பண்ணுறான்னா குருநாதர் எந்த மாதிரி வடிவத்தில் இந்த சுவாசத்தை நமக்கு கொடுத்தாருங்கிறத அவனுக்கே தெரியுது. அப்போ அந்த குரு மேலே குரு பக்தி மட்டும் இல்லை, ஒரு உணர்வுகள் வருது, ஒரு மரியாதை வருது. இது எவ்வளோ பெரிய கடுமையான பயணம், கடுமையான செயல், எவ்வளோ சென்சிட்டிவான விஷயமா இருக்குது ஒரு ஒரு நரம்புக்குள்ளேயும் சுவாசத்துக்குள்ளேயும். அதை எவ்வளோ துல்லியமாக நம்ம குரு நமக்கு வந்து கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறத அவனால் வார்த்தையால் விவாதிக்க சொல்ல முடியாமல் அந்த குரு உண்மையான குரு காணிக்கையாக அந்த குரு மேலே இருக்கிற அந்த செயல் வடிவத்துக்குள்ளே இருக்கிறான். ராமகிருஷ்ணர் சின்ன சிறு பிள்ளைத்தனமாக கேட்டதெல்லாம் ஒரு ஸ்டேஜில் வளர்ச்சி அடைஞ்சதுக்கப்புறம் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கிறார். எவ்வளோ பெரிய கொஸ்டின்லாம் நம்ம போய் ராமகிருஷ்ணர்கிட்ட கேட்டிருக்கோம். அதே கொஸ்டின் அவர்கிட்ட அவர் பல சிஷியர்கள் கேட்குறாங்க. அப்போ அவருக்கு எப்படி இருந்திருக்கும் அது?
அதுதான் அது. இப்போ கே கொஸ்டின் கேட்குறது ஒன்றும் தவறு கிடையாது. தியானம் என்பது இயல்பாக எப்படி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுதான் ஆகணும். முதல்ல தியானம் பண்ணுறதோட தியானத்தோட வெளியில் இருக்கிற எல்லா சாரத்தையும் தெரிஞ்சுக்கணும். இப்படி சங்கீதத்தோட எப்படி ஸ்வரங்கள் எப்படி முக்கியமோ, சங்கீதத்துக்கு அடிப்படையாக என்னென்ன தேவை இருக்கோ அந்த மாதிரி தான் தியானத்துக்கான அடிப்படையை தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்ல செயல் தான். முறைப்படி ஒரு நல்ல குருக்கிட்டே இருந்து ஆன்ம விடுதலை கொடுத்துட்டா அது ரெகுலரிசம் பண்ண வேண்டியதில்லை. கொடுக்கலைன்னா அது திருப்பி அது தொடர்ந்துக்கிட்டே இருக்க தான் செய்யும். அது நீங்கள் ஒன்ஸு கொடுத்துட்டீங்கன்னா அது அவ்வளோதான். அது அது பட்டினத்தார் வந்து இந்த வாழை மரத்தை எடுத்து வச்சு அது அது எரிஞ்சிச்சு அப்படின்னா அது ஒன்ஸு அந்த ஆன்மாவுக்கு ஒரு விடுதலை கொடுக்கறது. அதை கொடுத்துட்டா அது அவ்வளோதான். திருப்பி அது இறந்த செயலுக்குள்ளே நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை. ஆன்ம விடுதலை கொடுத்துட்டா அவங்க இறந்தவங்க லிஸ்ட்லேயே இல்லை. அவங்க அவங்க ஒன்று பிறப்பெடுக்க போவாங்க, இல்லைன்னா தெய்வீக நிலைக்கு போயிடுவாங்க. அவங்க இறந்தவங்க லிஸ்ட்லேயே இருக்க மாட்டாங்க. ஆன்ம விடுதலை கொடுக்காதவங்க தான் செத்த லிஸ்ட்டில் இருப்பாங்க. அதுக்காக தான் காசியில் உட்காந்து நம்ம முக்திங்கிற வார்த்தையை தமிழில் எதுக்கு பயன்படுத்தணும் எல்லா பெரியவங்களும் கேட்டாங்கன்னா, அந்த இறப்பு லிஸ்ட்லேயே நீங்கள் இருக்க மாட்டீங்க, அந்த பெண லிஸ்ட்டில் நீங்கள் வர மாட்டீங்க. இதுதான் விஷயம். இப்போ ஆன்ம விடுதலைங்கிறது நீங்கள் உங்கள் தாய் தந்தைக்கு என்னன்னா மரண லிஸ்ட்லேருந்து எடுக்கிறீங்க அவங்க பேரை, அந்த பேரையே தூக்கிடுறீங்க. அவங்க அந்த மரண லிஸ்ட்லேயே இருக்க மாட்டாங்க. இதுதான் விஷயம். மரண லிஸ்ட்லேருந்து எடுத்தவங்களுக்கு போய் எப்படி நீங்கள் ஒரு செயலை மீண்டும் மீண்டும் மந்திரத்தில் எப்படி கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும்? அதுவே உங்களை தடுத்துரும் இயற்கையாக. நான் மரணமே அடையலை, அப்புறம் எதுக்கு? ஏன்னா ஆன்ம விடுதலை கொடுத்துட்டா அவன் மரணமே அடையாததுக்கு சமமாக போயிடுவான். அப்போ முன்னோர்களுடைய அந்த பாதிப்போ அந்த செயலோ அந்த தாக்கமோ நமக்கு இருக்காது. அது வெவ்வேறு வடிவத்துக்குள்ளே அது ஒரு செயலாக இருக்குமா இருந்தாலும் அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. அதனால தான் அந்த தாக்கத்திலிருந்து ஒவ்வொரு தனி மனிதனும் தனக்கு தானே ஆன்ம விடுதலை கொடுத்துக்கணும். ஒன்று, தனக்கே ஆன்ம விடுதலை தான் கொடுக்கணும். ஆன்ம விடுதலை தனக்கு ஏன் கொடுக்கணும் அப்படின்னா, துருமரணம் அடைஞ்சிடாமல் இருக்கிறதுக்கு ஒருத்தன் தனக்கு ஆன்ம விடுதலை உயிரோடு இருக்கும்போதே ஒருத்தன் கொடுக்கணும். இது வந்து நம்பர் ஒன். நம்பர் டூ, ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு பிறப்புகள் பல பிறப்புகள் எடுத்து வந்திருப்பாங்க. அதில் பல பேர் செத்துருப்பாங்க. அப்பையெல்லாம் அவங்களுக்கு காரியம் தவசம்லாம் பண்ணி அவங்க ஆன்மா சாந்தி அடைஞ்சிருக்காது. அவனுடைய சாபமும் உங்களை பின்தொடர்ந்துட்டு தான் இருக்கும். இப்போ கண்ணுக்கு தெரிஞ்சு ஒரு பத்து பேர் இருக்காங்கல்ல அவங்க உறவினர்கள், அவங்க மட்டும் இல்லாமல் பல பிறப்புகளில் தொத்திக்கிட்டு இருக்கவங்களும் இருப்பாங்க. அப்போ அதை சரி செய்யும் போது தான் ஒருத்தனுக்கு ஒரு யோகி கிட்ட கொடுக்குற மந்திரமோ உபதேசமோ தியானமோ அது அடுத்த லெவலுக்கு மூவ் ஆகுது. அது மூவ் ஆகுறதுல அது நூறு சதவீத வேலை செய்கிறதுல காலதாமதம் என்னன்னா, சில சில தடைகளில் கர்ம வினையில் அதை டிஸ்டர்ப் பண்ணி அதை கொஞ்சம் காலதாமதப்படுத்தி எடுத்துகிட்டு போகுது. இப்போ அந்த சவால்கள்லாம் ஒரு நல்ல தவம் பண்ணுறவன் சந்திச்சு தான் தீரணும். சந்திச்சாதான் அவன் ஒரு முழுமையான ஒரு பேராற்றலுக்குரியவனாக நாளைக்கு ஒரு சரித்திரம் வாய்ந்தவனாக மாறுறதுக்கு அதுதான் அடையாளமாக இருக்கும்.
எதுவுமே இல்லாமல் ஒருத்தன் போய் அப்படியே ஃபியூராக ஆயிட்டான்னா அது நல்லா இருக்காது. புத்தரோட லைஃப், விவேகானந்தர் லைஃப், யாரோட லைஃப் எடுத்துக்கலாம், அதுக்குள்ளே ஒரு வலியும் வேதனையும் ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். அது காரணம் என்னன்னா அதுதான் எக்ஸ்பீரியன்ஸ். பக்கத்தில் உள்ளவங்க நினச்சி என்ன பண்ண போகிறாங்க, அதை பற்றிலாம் நம்ம யோசிக்கக்கூடாது.
ஐயா, தியானத்தை பற்றி கொஞ்சம் சின்ன விளக்கம்.
ஆ இந்த சொல்லிடுறேன் என்ன,
நம்மளுக்கு அந்த தியானத்துல கிடைக்கிற ஒரு நிதானம் வந்து கோவிலுக்கு போனா ஒரு நிதானம் கிடைக்கிறது வந்து வெளியே கிடைக்க மாட்டேங்குது. இந்த தியானத்துல நம்ம இருக்கும்போது ஒரு சரணாகதின்னு சொல்லிட்டு நம்ம நான் இல்லை, மனம் உடம்பு இல்லைன்னு உட்காடுறோம். அது மாதிரி ச- உண்மையா சரணாகதி அடையும் போது நம்மளுக்கு எண்ணங்கள் வந்து ரொம்ப கம்மியா தான் வருது. சரணாகதி அடையாம உட்காந்தோம்னா நிறைய எண்ணம் ஆபீஸ்ல இது பண்ணணும், அது இது நிறைய வருது. சரணாகதி பண்ணிட்டு ஒண்ணுமே இல்லை உட்காரும் போது எண்ணம் வருது, ரொம்ப கம்மியா வருது. அது நம்ம நம்ம நம்மளே இல்லை இதெல்லாம் என்ன நம்ம வந்து ஒரு சுச்சுவேஷன் அடங்கி ஒரு பத்து நிமிஷம் எண்ணமே இல்லாம நம்மளால இருக்க முடியுது. அதனால நம்ம கண்ணை விழிச்சிட்டா நம்மளோட எண்ண பதிவு இருக்குல்ல, நல்லது அது விருப்பு வெறுப்பு இருக்குல்ல, அது சடனா வேலை செய்யுது, அதை நம்மளால இது பண்ண முடியுது. இது ஒரு கோயிலுக்கு போனா அது அவ்வளவு தூரம் வரமாட்டேங்குது, சாந்தமா இருக்கு. நம்ம தியானத்துல உட்காந்தா விழிப்புல இருக்கும்போது ஒரு செகண்ட்ல வந்து நம்மளோட விருப்பு வெறுப்பு வெளிப்பட்டுருது. அது நிதானம் இல்லை, அது என்ன பண்ணணும்னு தெரியல.
அதுதான் அதுக்கு தான் போராடிக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் அதுக்கு தான் போராடுறோம். நானும் அதுலேருந்து போராடி தான் வந்திருக்கேன், இவங்களும் அதுக்கு போராடுறது தான் வந்திருக்கேன். அதுதான் போர். அது இயல்பாக வந்து அதை மனதை ச மனதை நிறுத்துறது ரொம்ப கடினம் அது. ஆ சொல்லுங்கள்.
அதுக்கு என்ன பண்ணணும்?
இல்லை, இயல்பாக அது வந்து தியானத்தில் தான் நம்ம வந்து அதை அடுத்த அடுத்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறது.
ஒரு சில சமயங்கள்ல நம்ம தினமும் தியானத்துல உட்காடுறோம், ஒரு சில சமயம் எண்ணம் ஓட்டம் அதிகமா இருந்தா
இப்போ ஒரு விஷயம் நிறைய பேர் என்ன நான் வச்சுக்கிறாங்கன்னா, இப்போ நான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கிறேன், நான் எல்லா நேரமும் நான் தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கிறது இல்லையே. நான் என் என்னோட வந்து ஆள் உள்ளே போயிருந்து நான் அப்படியே அமைதியாக ஒரு மரத்தையோ ஒரு இயற்கையோ ஒரு இடத்தையோ பார்த்தேன்னா நான் அதுவாக அ அதுக்குள்ளே அப்படியே ஒன்றி போய் ஒரே சிந்தனைக்குள்ளே போயிடுறேன். இப்போ ஒருநிலைப்படுறதுன்னு இருக்குல்ல. இப்போ அந்த ஒரு சாயந்தரம் ஒரு ஒருத்தவங்க கேள்வி கேட்டாங்க, இந்த பக்தியிலேருந்து நிறைய பேர் ஞானத்துக்கு ஜெயிச்சிருக்காங்க, அது எப்படி அப்படின்னா, அவங்க கிருஷ்ணன்னா கிருஷ்ணனை மட்டுமே நினச்சாங்க, பக்கத்தில் இருக்கிற வேற எந்த பேர்களுக்குள்ளேயும் அவங்க இடம் கொடுக்கல. அப்போ அதுக்குள்ளே என்ன நடந்திருக்குன்னா ஒருநிலைப்பட்டுருது. அப்போ நீங்கள் தியானம் பண்ணிக்கிட்டே மட்டும் இருந்தால் சக்ஸஸ் பண்ண முடியாது. ஒரு மரத்துலேயோ ஒரு ட்ராவல்லையோ வீட்டுக்கு வெளியிலையோ அந்த வீடையோ அந்த சுற்றி இருக்கிற சூழலுக்குள்ளே நீங்கள் உங்களை ஒன்றிக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கணும். ஒரு நடக்கிறோம், அந்த நடக்கும்போது அந்த ஒரு வாக்கிங்காக போகிறோம், காலையில் வந்து அதிகாலையில் போகிறோம். அப்படி இருக்கும்போது அந்த சூழலும் நமக்கும் எப்படி மிங்கிள் ஆகுறங்கிறத கண்டுபிடிக்கணும். ஒரு இயற்கையோடு எப்படி மிங்கிளாக முடியும், ஒரு தனிமையில் நம்ம எவ்வளோ நேரம் இருக்க முடியும்? ஒன்றுமே இல்லை, யாருமே கிடையாது, எதுவும் பேசலை, தியானம் பண்ணலை. அங்கே இயல்பாக அங்கே இருக்கிற பறவைகள், அங்கே இருக்கிற மலை, மலையோட சவுண்டு, அந்த காற்று, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு நம்மளால் இருந்துட முடியுமா? அதோட என்ன நம்ம ஃபீல் பண்ணிட முடியும் அப்படின்னு ஒருத்தன் இதெல்லாம் கனெக்ட் பண்ணுறது ஒரு செயல் வடிவம் இருக்குல்ல, அப்போ அவன் நிறைய சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. கடல், நதி, அருவி, இப்போ இதெல்லாம் அவனுக்குள்ள, அதெல்லாம் இது தேடியெல்லாம் போக வேண்டாம். வீட்டில் பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன மரத்தோட அசைவுகள் கூட நம்மளோட பெரிய மாற்றம் அடைய வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு ஒரு பெரிய இறைச்சலை கூட ஒரு தியானமாக மாற்றக்கூடிய வல்லமை நம்மக்கிட்ட இருக்குது.
அது
நான் அதிகமான இரைச்சல் பகுதியில் தான் தியானம் பண்ணி வளர்ந்தேன். அதிகமான இரைச்சல் இருக்கும்ல,
அது ஒரு நிலைக்கு வந்த உடனே தானே அது.
இல்லை நிறைய என்னுடைய நிறைய பேர் இப்போ இல்லை, நிறைய பேரை நான் இரைச்சல் உள்ள இடத்துல கொண்டு போய் தியானம் பண்ண உட்கார வச்சு அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி அவங்களையும் ஆழ்நிலைக்கு கூட்டிகிட்டு போயிருக்கேன்.
பழனியில் அப்படிதான் ஃபுல்லு இரைச்சல்.
அந்த ஒரு உள்ள என்ன நடந்துச்சு,
ஆனால் பழனியில் நீங்கள் தீட்சை கொடுத்தீங்களே, ஒரு ஃபுல்லு சவுண்டு தான். ஆனால் ஒரு பத்து இருபது நிமிஷத்தில் ஃபுல்லு சைலண்ட் ஆகிடுச்சு, சவுண்டே கிடையாது.
அந்த அந்த நிலை, அந்த இதுதான், இது மாதிரி நம்ம அனுபவத்தை பெற வைக்கணும். இப்போ வெறும் ஒரு தியானங்கிறது என்னன்னா, நான் அடிப்படையாக சொல்லிடுறேன், இது எல்லாமே ஒரு ஒரு விதமான ஒரு லாக் பண்ணுற முத்திரை தான். இதெல்லாம் ஒரு ஆசனம் தான். ஆனால் மெயின் தியானத்தோட வடிவம் எங்கே இருக்குன்னா ஒருநிலைப்படுத்துறதுல தான் இருக்குது. இந்த ஆசனத்தினால ஒருத்தர் சக்ஸஸ் பண்ணிட முடியாதுங்க, இன்னும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். புரியுதா? இந்த ஆசனத்தோட வெளிப்பாடு என்னன்னா உங்களை ஒருநிலை கொண்டு வர்றதுக்காக தான் இந்த ஆசனத்தை உருவாக்குனாங்க. அப்போ ஒரு யோகியாக இருக்கிறவன் ஆசனத்தை பண்ண மாட்டான். என்ன தெரியுமா, நீங்கள் வள்ளலாரை கவனிங்க, இப்படி கையில் வச்சிருப்பாரு, விவேகானந்தரை கவனிங்க இப்படி வச்சிருப்பாரு. நிறைய யோகிகளை கவனிச்சிங்கன்னா அவங்க எங்கே வைக்கிறாங்களோ அது ஒரு ஆசனமாகவே மாறிடும். ஏன்னா அவங்க அந்த வடிவமாகவே டோட்டலாக சேஞ்ச் ஆகிட்டாங்க. புரியுதுங்களா? இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது இங்கே ஒன்று பேசுது இல்லை, ஆனால் உள்ள ஒரு நிலையில் இல்லைன்னா இந்த வார்த்தை டெலிவரி பண்ண முடியாது. அது உள்ள ஒன்று குழப்பத்தில் இருந்து இது ஒரு மீட்டிங்கு, இது ஒரு ஒரு மணி நேரம் நம்ம கவனம் செலுத்தி இதில் பேசிடணும்னா இருந்தால் சக்ஸஸ் பண்ண முடியாது. அங்கே உள்ள ஒரு நிலையில் இருந்தால் தான் இது வெளியில் உங்களை நோக்கி அது வரும். உங்களுக்கான செயலாக அது உங்களை போக்கஸ் எடுத்து பண்ணும் அது. அப்போ நம்ம ஆஃபீஸு, வீடு, காரு, ட்ரெஸ்ஸு, சாப்பாடு, இது எல்லாத்தோடையும் ஒரு கவனித்தலும் புரிதலும் மேற்கொண்டாதான் அது தவம் சக்ஸஸ் ஆகும். வெறும் தவம், வெறும் மந்திரம், வெறும் சாமி, வெறும் கோவில், வெறும் பாட்டில் ஜெயிக்க முடியாது. மனைவியோட சத்தம் கூட தியானம் தான். அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா அது தியானம் தான். ஏன்னா சமயத்தில் சில பேருக்கு மனைவியை சவாலாக கூட வ வருவாங்க, சில பேர் நமக்கு சிசியராக கூட வருவாங்க. நீங்கள் ஜெயிங்க. இப்போ நம்மக்கிட்ட திருச்சியில் ஒரு டாக்டர் வந்தாங்க, அவங்க ஒய்ஃப் வந்து என்கிட்ட வைக்கிற கோரிக்கை என்னதுமா, அவங்க எப்படியாவது நல்ல நிலைக்கு வரணும் சாமி, அதை நீங்கள் பாருங்கள்.
நிறைய பேர் வந்து உங்கள்கிட்ட இப்படியே வந்து சாமியார் ஆயிர போறார், கொஞ்சம் பார்த்து இருந்துக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய செயலாக்கம் அது. இப்போ அவருக்கு என்ன சவால் காத்திருக்குன்னா, நீ ஞானத்தில் நான் கடவுள்லாம் ரோல் கிடையாது, உன் பொண்டாட்டிக்கிட்ட சாவியை கொடுத்துருக்கோம், அவள் என்னைக்கு ஆசீர்வாதம் பண்ணி அந்த சாவியை கொடுக்குறாளோ அன்னைக்கு நீ ஞானத்துக்கான பாதைக்குள்ளே வரலாம். இப்போ எங்களுக்கே அந்த சவால் காத்திருக்கும். தாயோ மனைவியோ குழந்தையோ எங்களை வந்து ஒரு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டாங்கன்னா நாங்கள் அந்த அனுபவத்தை பெறத்துக்கு போராடணும். இப்போ அதை சரி செய்யறதுக்குன்னு ஒரு பெரிய சேலஞ்ச் இருக்குது, சும்மா கிடையாது. நமக்கு ஞானம் வந்துருச்சுன்னா அப்படியே ரோட்டில் விட்டுட்டு ஓடிட முடியாதுல்ல, புரியுதா? அப்படி பண்ண முடியாது. அது அதுக்கெல்லாம் ஒரு ஒரு வேலை பார்க்கணும். இப்போ விவேகானந்தருக்கெல்லாம் அந்த பெரிய சவால். அவங்க அம்மாவுக்கு செய்ய முடியலை, ஒரு மகனா மூத்த மகனா கடமையை செய்ய முடியல. அப்போ அதை அந்த அவங்க அம்மா கிட்டே இருந்து இவர் என்ன பண்ணணும்? துண்டிக்கணும். அப்போ ஒரு தாய் போயிட்டா அதுக்கு நம்ம ஒரு காரியம் செய்கிறோம்ல, அந்த மாதிரி உன் மகனே இல்லைன்னு ஒரு சன்னியாசி என்ன பண்ணா துண்டிக்கணும். எப்படி துண்டிப்பான்? யாகம் பண்ணி துண்டிப்பானா? மந்திரம் பண்ணி துண்டிப்பான். சுவாசத்தில் சந்திரக்கலையும் சூரியக்கலையும் பயன்படுத்தி அந்த செயல் வடிவத்தில் அந்த உயிருக்கும் எனக்கும் இல்லைங்கிறத ஒருத்தன் கலையை அழகாக நுட்பமாக தெரிஞ்சவன் பயன்படுத்தி அதுலேருந்து விடுபட்டு வந்தாதான் இவன் ஞானம் அடைய முடியும். இல்லைன்னு வச்சுங்க, அந்த அம்மாவோட அந்த தாக்கம் இருக்குல்ல, இவர் அடைய விடாது. இதை தான் நாங்கள் வந்து எச்சினின்னு சொல்லுவோம்.
அப்புறம் அதுக்கு முயற்சி வந்து தியானம் பண்றவர் தான் பண்ணணும், எதிரில் இருக்கவங்க.
பொதுவாக தியானங்கிறது வெறும் ஆசனத்தில் உட்காந்துட்டு பண்ணுறதுல இல்லை, எல்லாத்தையும் உள்ளடக்கியதை தான் தியானம். இப்போ உட்கார்ற செயல் என்னன்னா நம்மளையே மறந்து உள்ளே போகிறது. நடந்துக்கிட்டே ஒரு வேலையை செஞ்சிட முடியாது. அது ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு பரிணாம வளர்ச்சி அடையணும். வெளியில் எந்திரிச்சு வந்து பரிணாம வளர்ச்சிக்குள்ளே ஒன்று அடையிறதுக்கு ஒன்று இருக்கணும். வெளியில் நம்ம மனிதனாக வந்துடுறோம், உள்ளே போகும்போது தியானமாக பத்து நிமிஷம் வந்தாலும் தன்னையே மறக்கிறோம். அப்போ அந்த வெளியில் வர்ற செயலில் நம்ம எப்படி நடந்துக்கணும், அதை நாம் பலவீனமாக இல்லாமல் ஆகிறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அதெல்லாம் பார்க்கணும். இப்போ நம்மளை தான் பலவீனமாக ஆக்குறாங்க வெளியில் வந்தால், அது என்ன ரூட்டு? அப்போ நம்ம எப்படி அவங்களோட மிங்கிள் ஆகிறது, எப்படி அதோட கனெக்ட் ஆகிறது?
இந்த ராகு கேது பத்தி சொல்லியிருந்தீங்க.
ஆ
அது கர்ம வினை வந்து ரொம்ப இதுவாக தியானத்துல எல்லாம் இது பண்ணாதீங்க அதெல்லாம் சொல்லியிருக்கீங்க. அது எப்போ வந்து அந்த மாதிரி கர்ம
இல்லை, இதெல்லாம் பெரிய பெரிய கொஸ்டின். அது என்னன்னா, அது நான் சொல்லிடுவேன், அது உங்களுக்கு கனெக்ட் ஆகாது. புரியுதுங்களா? போன ஜென்மத்தில் நீங்கள் ஒரு வேலை செஞ்சுருப்பீங்கன்னு சொன்னால் அது அது ஒரு ஒரு பேச்சுக்கு தான் அது சரியாக இருக்கும். அந்த இடத்துக்கு நீங்கள் வரும்போது தான் அதோடைய ஒரு செயல் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
இப்போ பெரிய செயலெல்லாம் அதிகமாக பேசாமல் கம்மியாக பேசினோம்னா நல்ல நல்லாயிருக்கும். ரொம்ப டீட்டெயிலாக உள்ளே போனோம் வச்சுங்களேன், அது என்னன்னா உங்களுக்கு தேவையில்லாமல் இன்னொரு இடத்துக்கு குழப்பி எடுத்துகிட்டு போகும். சரி, நான் அந்த பிறப்பில் தப்பு செஞ்சுட்டேன், குற்றம் செஞ்சுட்டேன், இந்த பிறப்பில் நான் நல்லவன் தானே, என்ன சொல்யூஷன்னு கேட்பீங்க. இப்போ அந்த பிறப்பில் நான் தான் செஞ்சேன்னு ஏதாவது இருக்கா, ஆதாரம் இருக்கான்னு கூட கேட்பீங்க. அப்படி வந்துடும். புரியுதா? அவ்வளோதான் இதுக்குள்ளே இருக்கிற விஷயம். இப்போ இந்த ராமநாதபுரம் அரண்மனைக்கு போகிறோம். அப்போ அந்த மன்னர் குடும்பத்தில் இருக்கிறவங்களால கூட அந்த அரண்மனையில் என்ன இருக்குங்கிறத அந்த அதை வந்து உணர அதை புரிய வைக்க முடியலைல்ல. அந்த ராமநாதபுரம் அரண்மனையில் போகிறோம், அரண்மனையில் போய் ஒரு வேலை நம்ம போய் நிற்கிறோம். அந்த அரண்மனைக்கு போகிறதுக்கு எனக்கு ஏறத்தாழ பதினோரு மாதத்துக்கு முன்னாடியே இன்ஸ்ட்ரக்ஷனு. ஆனால் எனக்கு வந்து நான் வந்து ராமேஸ்வரம் போய்கிட்டே இருக்கிறேன், ஆனால் அந்த அரண்மனைக்கு போக முடியலை. அப்போ அது வெயிட்டிங்லேயே இருக்குது. அப்போ தீவிரமாக ஒரு நாள் அந்த அரண்மனைக்கு நான் போக வேண்டிய சூழல் இருக்குது, நான் போகிறேன். அப்போ அந்த அரண்மனையில் பார்த்தா யா எதிர்பார்க்காத ஒரு பெரிய செயல் அந்த அரண்மனைக்குள்ளே இருக்குது. அது நமக்கு தொடர்பு உரிய செயல்தான். ஆனால் தொடர்பு மட்டும் இல்லாமல் அந்த அரண்மனையிலே ஒரு பெரிய அதிசயமான ஒரு சக்தி இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியுது. அப்போ அதை பராமரிக்கிறவங்களோ அதோட வாரிசு அடிப்படையில் இருக்கிறவங்களால கூட உணர முடியாது. இதை நான் ஒரு கலந்துரையாடலாக பேசினா அவங்களுக்கு கனெக்ட் ஆக முடியாது. இது என்னன்னா ஒரு அமானுஷமான ஒரு கதை மாதிரி ஆகிப்போயிடும். அதனால தான் குரு வந்து தியானத்துக்குள்ளே எப்பயுமே பெரிய பெரிய அந்த காலகட்டத்திலேயே அவங்கள இயல்பாக மனதை எப்படி நிறுத்துறதுக்கு, மனதை எப்படி கொண்டு வர்றதுக்குங்கிறதுக்கான அந்த வாய்ப்புகளை தான் அவங்க பார்த்து கொண்டு வந்திருப்பாங்க.